தமிழர் கட்சியின் வேட்பாளரும் வீரப்பனின் மகளுமான வித்யா அவர்கள் கூறுகையில், நாம் தமிழர் கட்சியை தவிர வேற வேட்பாளர்களை பற்றி உங்களால் ஒரு சில வார்த்தைகள் கூற முடியுமா என்று கேட்டதற்கு உடனே தேமுதிக கட்சி ஐயா கேப்டன் அவர்களுடைய மகன் விஜயபிரபாகரனை பற்றி கூறினார். அவர் மீது நல்ல அபிப்பிராயமும் நல்ல எண்ணமும் மக்களுக்கு தேவையான கொள்கையும் அவரிடம் உள்ளது. அவருடைய அப்பாவின் கடமையை உணர்ந்து நன்கு செயல்படுவார் என்றும் கேப்டன் மக்களுக்கு எவ்வளவு உதவிகளை செய்துள்ளார் என்பதையும் அவருடைய இறப்பின் பிறகுதான் தெரிய வந்தது. இப்படிப்பட்ட நல்ல மனிதனை இழந்து விட்டோமே என்று மக்கள் கதறினர். ஆனால் கேப்டனின் இளைய மகனோ சண்முக பாண்டியன் கூறுகையில், கேப்டன் இல்லாதது விருதுநகர் மக்களுக்கு ஒரு வேதனையாகவே இருந்து வருகிறது. தாய்மார்கள் கண்ணீர் வடிக்கின்றனர். ஆனால் அப்பாவின் மறு உருவம்தான் என் அண்ணன். அவர் இந்த தொகுதிக்கு நல்லது செய்யவே வந்துள்ளார் என்றும் 10 வருடமாக எம்பியாக இருப்பவர் மக்களுக்கு ஒன்றும் செய்யப்படவில்லை என்று குற்றச்சாட்டும் குமுறி வருகின்றன. ஆதலால் விஜயபிரபாகரனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படலாம் என்றும் விஜயபிரபா கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக கட்டமைக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட தேமுதிகவின் வளர்ச்சி விஜயகாந்த் நல்ல நிலையில் இருந்த பொழுது மற்ற கட்சிகளை மிரள வைத்தது என்றால் அது மிகை ஆகாது. அப்போதைய முதல்வர் ஜெயலலிதா அம்மையாரை எதிர்த்து கேள்வி கேட்கும் துணிச்சல் மிக்க எதிர்க்கட்சி தலைவர் என்ற அந்தஸ்தை பெற்ற ஒரே தலைவன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். மக்கள் நினைத்திருந்தால் கேப்டனை முதலமைச்சர் பதவியில் அமரச் செய்திருக்கலாம். ஆனால் காலமும் நேரமும் மக்களும் ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருந்திருக்கலாம். இந்த தலைவனை நாடே இழந்துவிட்டது, எல்லோரும் அறிந்ததே. பரவாயில்லை, மக்கள் மனதில் சாமியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அவருடைய மூத்த மகனான விஜய பிரபாகரனுக்கு வாய்ப்பு கொடுத்து மக்களுக்கு நான் சென்ற நேர்வழியில் சென்று என் பணியை தொடரச் செய்வேன் என்றும் ஏழை எளிய மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்றும் மக்களாகிய நீங்கள்.